என்ன மைசே, இன்னைக்கு தோசை தானா?
ஆமா.
வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் தோசை போட்டுறீங்க.
ஆமா.
ஆ, அது என்ன அது?
பருப்பு தான்.
காட்டு. சரி, இதில் என்ன இருக்கு?
My favourite.
என்னது உன் ஃபேவரெட்டு?
மட்டன் குழம்பு.
மட்டன் குழம்பா?
எஸ்.
ஆ, வீட்டில் வைக்கலையே, யார் கொடுத்தா?
வீட்டில் வச்சதுதான்.
அப்படியா?
ஐ மீன் நான் வைக்கல.
நம்பிட்டோம். ஆ.
My sister வச்சாங்க.
அப்படியா? சரி, அதில் கவரில்?
கவர்ல கவர்லையா?
கவரில் என்ன இருக்கு?
தெரிஞ்சே ஆகணுமா?
தெரிஞ்சு ஆகணுமே.
இதுல கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்கும்.
அப்படின்னா?
சிக்கன்.
சிக்கனா?
எஸ்.
சிக்கனு மட்டனு கூட வந்து ஒரு வெஜ்ஜி.
எஸ்.
சாம்பார்.
எஸ்.
ம், தோசைக்கு.
எஸ்.
சரி, இது கடையில் வாங்கின மாதிரி இருக்கு.
கடையில தான்.
ஆ.
வீட்லலாம் செய்ய டைம் கிடையாது.
அப்படியா? ராணி என்ன வேலை வைக்கிறீங்க? ராணி என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க காலைல இருந்து வீட்டில்?
செஞ்சு கொடுத்தா நாங்க ஏன் சாப்பிட மாட்டேன்னா சொல்றோம்.
ரைட்டு. ரைட்டு. ம், ரைட்டு. அப்போ இன்னைக்கு ஒரு புடி இருக்கு போலயே.
எஸ்.
ஆ, சரி, ரைட்டு, ஓகே, கலக்குங்க.